வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருடம் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026 நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்றாக அமையும். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மிதுன ராசிக்காரர்களின் மனசு அவர்கள் வெளியே காட்டுற சிரிப்பு உண்மையிலேயே உள்ளிருக்கும் ஆழமான காயத்தை மறைக்கிற போர்வை தான். உங்களை யாரும் புரிஞ்சுக்கல, உங்க மனசு என்ன சொல்லுதுன்றதை யாரும் கேட்கல, உங்களோட கனவு என்ன அப்படின்னு போய் யாரும் மதிக்கல. ஆனா நீங்க மட்டும் மாவனமா அமைதியா இந்த எல்லா சுமையையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு பல வருடங்களாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தீங்க. கடந்த சில ஆண்டுகளா மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையால் நிறைய தடவைகள் சோதிக்கப்பட்டவர்கள். வளர்ச்சி இல்லாத நிலை, வேலை மாற்றம் அல்லது நிலையின்மை, பணம் வராத ஓட்டம், மன அமைதி இல்லாமை, அன்பு தொடர்பான காயங்கள், யாரிடமும் சொல்ல முடியாத பிரிவு, நம்பிக்கை உடைச்ச மனிதர்கள், சரியான முடிவு எடுக்க முடியாத குழப்பம், எதை தொடங்கினாலும் பாதியிலேயே நிற்கும் நிலை, நிம்மதியா தூங்க முடியாத இரவுகள், இதெல்லாம் ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, பல வருடங்களாகவே மிதுன ராசிக்காரர்கள் சுமந்த அந்த சுமை. அது யாருக்கும் தெரியாது, யாரும் கவனிக்காது. ஆனால் அந்த சுமை உங்க தோளிலும் உங்கள் மனத்திலும் உங்கள் இதயத்திலும் ஆழமா உட்கார்ந்திருந்தது. இப்ப 2026 உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றம், இந்த ஆண்டு எப்படி போகும்? வந்த கஷ்டம் உங்கள் மனதை உண்மையிலேயே சோர்வாக்கி இருக்கலாம். ஆனால் கேளுங்கள், 2026 உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வர்ற வருடம். இது ஒரு கணிப்பு இல்லை, ஒரு உண்மையான புதிய அத்தியாயம். உங்கள் முன்னேற்றத்தை கட்டி போட்ட சூழ்நிலைகள் மெதுவாக விலகும். 2026 தரப்போகும் மாற்றங்கள்: திசை தெளிவு, மன அமைதி, வேலை முன்னேற்றம், வாய்ப்புகள் தானா வந்து சேரும் நிலை, அன்பு மீண்டும் மலர்வு, பண ஓட்டம் சரியாகுதல், யாராலும் தடுக்க முடியாத முன்னேற்றம், கண்ணீருக்கு பதிலாக நிம்மதி. இதுவரை எது உங்களை தள்ளியது, அது 2026 உங்களை முன்னேற்றத்திற்கு தள்ளும் சக்தியாக மாற்றப் போகிறது. நான் இங்க சொல்றது ஜாதகம் மட்டுமில்ல, உங்க வாழ்க்கையோட உண்மையும் தான். என்ன நடக்க போகுது, எது தடை, எந்த கதவு திறக்க போகுது, இதையெல்லாம் சொல்றேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்லிக் கொடுப்பேன். மிதுன ராசிக்காரர்கள் பல வருடங்களாக சந்திச்ச கஷ்டங்களின் நிஜ காரணமும் கிரகங்களால் மட்டுமில்ல, உங்களுக்கு நடந்த பாதிப்பு உங்கள் வாழ்க்கையின் ஆழமான மனநிலை, உங்கள் சுற்றத்தில் இருந்த மனிதர்களின் தன்மை இதுவும் காரணமே. வாழ்க்கை உங்களை பலமுறை துரோகம் செய்தது. நீங்க மன்னிச்சீங்க, ஆனால் வாழ்க்கை உங்களை மன்னிக்கவே இல்லை. எல்லோரையும் காப்பாற்றினீர்கள், ஆனால் உங்களை காப்பாத்த யாரும் வரலை. இது மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலி. நீங்க அதிகமா யோசிப்பவர்கள். சிறிய விஷயத்திற்கே உள்ளுக்குள் 100 கேள்விகள். இது சரியா? இது வேலை செய்யுமா? நான் தவறா நினைக்கிறேனா? இந்த யோசிப்பு தான் உங்களை முன்னேற வேண்டிய நேரத்தில் நிறுத்தியது. பல நல்ல வாய்ப்புகளை விட்டு போக வச்சது. இது உங்கள் தவறல்ல, இது உங்கள் உள்ளார்ந்த தன்மை. ஆனால் வாழ்க்கை அதை மன்னிக்கவில்லை. உங்க நல்ல மனசே உங்களுக்கே தண்டனையாக மாறியது. யாரையும் காயப்படுத்த விரும்பாத உங்க தூய இதயத்தை உலகம் பலவீனமா பார்த்தது. அதனால உங்களை பயன்படுத்தினார்கள். நீங்கள் உணர்ச்சியால முடிவெடுத்தீர்கள், இதயத்தால நடந்தீர்கள். அதுதான் உங்களை பல வருடம் தடையாக்கியது. மிதுன ராசிக்காரர்கள் எத்தனை தடவை மனம் உடைஞ்சாலும் வெளியில சிரிப்பு விட மாட்டாங்க. அது போலி அல்ல, அது பாதுகாப்பு. யாருக்கும் தெரியாம ராத்திரி அழுதிங்க, காலையில எழுந்து அதே சிரிப்பு முகத்தில. இவ்வளவு வலிமை யாருக்கும் கிடையாது. உங்களை தள்ளிய எல்லா காரணமும் 2026 உங்களை முன்னேற்றத்துக்கு தள்ளும் சக்தியாக மாறும். 2026 கிரக நிலை மிதுன ராசிக்காரர்களுக்கு மீண்டும் அமைந்து முழு வாழ்க்கையை மெல்ல மெல்ல நல்ல திசைக்கே இழுத்து செல்கிறது. சனி கொடுத்த தாமதம், ராகு கொடுத்த குழப்பம், உள்ளே திடீர் உணர்ச்சி மாற்றம், நம்பிக்கை இல்லாத நிலை ஆல் ரெடியூஸ். கேது கொடுத்த பழைய காயம் ஆறத் தொடங்கும். சுக்கிரன் அன்பை மலரச் செய்யும். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா நகரும். புதன் உங்களது மூளை, உங்கள் வாழ்க்கையின் இயக்க சக்தி. கடந்த 2-3 வருடங்களில் புதன் பலவீனமாய் இருந்தது. அதனால யோசனை ஒரு வழி, முடிவு ஒரு வழி. பேச வேண்டிய நேரத்தில் பேச முடியாம, பேசக்கூடாத நேரத்தில் கோபம், நம்பிக்கைக்குரியவர்களோட பிரச்சனை, கனவு இருந்தாலும் தொடங்க தைரியம் இல்லை. இதுதான் உண்மை. ஆனா 2026 புதன் நேரே உங்களுக்கு பலம் தருகிறது. முடிவு எளிதாகவும், தெளிவு வரும், முன்னேற தைரியம் வரும். நீங்க சொல்றது பலமாகும். உங்க வார்த்தையில மக்கள் முடிவெடுப்பாங்க. சனி கொடுத்த தடை, சோதனை இவை முடிவுக்கு வரும். கையில ஒரு பெரிய பாறை இருந்த மாதிரி இருந்த வாழ்க்கை இப்போ இலகுவா மாறும். கடைசி நொடி வந்த தடைகள் நின்று போகும். உங்க பொறுமைக்கு பலன் வரும். செவ்வாய் தைரியம் தரும், முயற்சிக்கு உடனடி பலன் வரும். ராகு கொடுத்த மனக்குழப்பம் குறையும். தவறான மனிதர்கள் விலகுவார்கள். கேது கொடுத்த பழைய காயங்கள் ஆறும். சுக்கிரன் உறவில்லை, அமைதியும் அன்பும் தரும். பண ஓட்டம் சீராகும். வேலை நிலை ஒழுங்காகும். உங்க திறமை மதிக்கப்படும். 2026 உங்களுக்கு தரப்போகும் மாற்றங்கள்: தெளிவு நிலை, உயர்வு, நிம்மதி, பணவரவு, குடும்ப அமைதி, அன்பு மலர்வு. மாதம் மாதம் மாற்றங்கள் ஜனவரி முதல் டிசம்பர் வரை மெதுவாக உயர்வை உருவாக்கும். ஜனவரி அமைதி தரும். ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ முருகன் இவர்கள் உங்களுக்கு தடை நீக்கம், மன அமைதி, தைரியம், அன்பு, முன்னேற்றம் ஆள் தருவார்கள். பரிகாரம்: பச்சை நிறப்பொருள், புதன்கிழமை பச்சை நெல், காலை ஒளி, அமைதியான 10 நிமிடம், தண்ணீருக்கு நன்றி சொல்லுதல் இவை மனதையும் வாழ்க்கையையும் சீராக்கும்.
ரகசிய வெற்றி பாதை. மனம் சொல்றதை கேளுங்க. தூரம் போனவர்களை நினைக்காதீங்க. பேச வேண்டிய இடத்துல பேசுங்க. தனிமை இருந்தாலும் பயப்படாதீங்க. உங்கள் நல்ல மனசு யாராலும் பயன்படுத்த முடியாத ஆண்டு இது. 2026 உங்களை மாற்ற உருவாக்கப்பட்ட வருடம். பயம் குறையும், குழப்பம் உடையும், கண்ணீர் நின்றுவிடும், அன்பு மலரும், வேலை உயர்வு வரும், பணம் நிலைபெறும், குடும்பம் அமைதியாகும். 2026 சொல்றது, நீங்க அனுபவிச்ச கஷ்டம் உங்களை பலவீனப்படுத்தல, உங்களை ராஜபாதைக்கு தயார் பண்ணியது. வாய்ப்பு தானா வந்து சேராது, வாய்ப்பு கதவை திறக்கும். அதை பிடிப்பது நீங்க தான். நம்பிக்கை வச்சிருந்தா சின்ன வாய்ப்பும் பெரிய வெற்றியாகும். கிரகங்களும் சூழலும் கடவுளும் உங்க பக்கம் நிக்கிறாங்க. நீங்க நல்ல மனசு வச்சிருக்கீங்க. உங்க நேர்மை, உங்க பொறுமை கடவுளால் ஒரு நாளும் மறக்கப்படாது. 2026 உங்க வாழ்க்கையை ஒளிக்குள் கூட்டும் வருடம். மனசை வலிமையா வையுங்க. நம்பிக்கையை உடைக்காதீங்க. யாருடைய நிழலுக்கும் கீழே நிக்காதீங்க. உங்க கனவுகளை விடாதீங்க. உங்க உள்ளம் சொல்ற திசையே உங்க உயர்வு. உங்களுக்கு கதவு திறந்துள்ளது. அந்த கதவுக்குள்ள நடக்கணும்னா முடிவு எடுக்கிறது நீங்க தான். பல வருடங்களா தாங்கின எல்லா காயங்களும் வலிமையாக மாறி உங்களை முன்னேற்றத்துக்கு தூக்கும். நீங்கள் எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்தீர்களே, அதுதான் இப்போ உங்க வாழ்க்கையை உயர்த்த போகும். அழுத கண்கள் இனி சிரிக்கணும், நேரம் வந்துருச்சு. மிதுன ராசிக்காரர்களே, நீங்க எவ்வளவு சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்க வாழ்க்கை செம்மையாக இயங்கணும்னா முதல்ல மனத்துக்கு ஒரு தெளிவு தேவை. நீங்கள் அதிகம் யோசிப்பீங்க. அதனால மனசு பல நேரம் குழப்பமா இருக்கும். இந்த குழப்பம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி. முடிவு எடுக்க முடியாமல் இருந்தால் வாழ்க்கை நின்று போகும். அதனால 2026 முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய மிக எளிய ஆனால் மிக சக்தி வாய்ந்த அறிவுரை, உங்க கவனத்தை ஒரே ஒரு விஷயத்தில் வைக்க வேண்டியது. நீங்கள் எந்த காரியத்தையும் தொடங்கினாலும் அதிலிருந்து பின்னடக்கம் எடுத்துக்கொள்ளாமல் குறைந்தது 3 மாதம் தொடர்ந்து செய்து பாருங்க. வாழ்க்கை எப்படி முன்னேறுதுன்னு நீங்க நேரா காண்பீங்க. யாருடைய வார்த்தையும் உங்களை பாதிக்க விடாதீங்க. மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பிரச்சனை பிறர் சொல்றதையே மனசுல வச்சிக்கிறது தான். பிறர் சொல்றத உங்க வாழ்க்கைக்கு எப்போதுமே சரியானது இல்லை. உங்க உள்ளம்தான் உண்மையா உங்களுக்கான திசை காட்டும் குரல். உங்களுக்கு எது ரொம்ப சுமையான மனிதராக இருக்கும், எது உங்களுக்கு காயம் தரும், யார் உங்களை மதிக்க மாட்டாங்க, இவையெல்லாம் உங்க உள்ளமே சொல்றது. அந்த உள்ளத்தை கேளுங்கள், அது தவறா சொல்லாது. யாரையும் வேணாம், உங்களை நீங்கள் நம்பினால் அது போதும். உங்களை யாரும் புரிஞ்சுக்காததால பல வருடங்களா நீங்கள் சுமந்த சுமை உங்க இதயத்துல ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஆனா அந்த சுமையை இப்போ தனிமையா சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முன்னேற வேண்டிய நேரம் இது. கடந்த தோல்வி உங்களை பயமுறுத்தக்கூடாது. தோல்வி வந்ததால நீங்க தவறில்லை, நேரம் தவறா இருந்தது. ஆனால் 2026 சூழல் சரியாகும். அதனால உங்க மனசுக்கு ஒரு மாற்றம் கொடுங்க. உங்களை தாழ்த்தும் மனிதர்களை நிம்மதியா தள்ளி வையுங்க. உங்களை வலிமையா உணர வைக்கிற மனிதர்களோட தான் இருங்க. யாரையும் மனசுல அடிமை மாதிரி மதிக்காதீங்க. உங்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. உங்களுக்கான பாதையை நீங்கள் அமைத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை தானாக உங்களுக்கு மதிப்பு தரும். சில நேரங்களில நீங்கள் பிறரை பாதுகாப்பதாலேயே உங்களுக்கான வாழ்க்கையை தள்ளி வச்சிங்க. இனி அதே தவறை செய்யாதீங்க. நீங்க எல்லோருக்கும் நல்லது செய்யலாம், ஆனால் பிறர் வாழ்க்கையின் சுமையை நீங்க சுமக்க முடியாது. அது உங்களோட பாதையை தான் நிறுத்தும். உங்களை முன்னேற்றத்துக்கு தள்ளாத எந்த மனிதரும், எந்த சூழலும், எந்த நினைவும் எல்லாவற்றையும் மெதுவா உங்க பாதையிலிருந்து விலக்கு. இது சுயநலம் இல்லை, இது உங்க உளவலிமையை காப்பாத்துறது. உங்களுக்கான மிகப்பெரிய சிறப்பு உங்க சிந்தனை. அந்த சிந்தனை தெளிவா இருந்தால் உங்க வாழ்க்கை ஒளியாகும். அதனால மனநிலைதான் உங்களோட முக்கிய ஆயுதம். மனசு சரி இருந்தா வாழ்க்கை சரி. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப உண்மை. இப்போ பரிகாரம். பரிகாரம் என்பது பணம் செலவு பண்ணி பெரிய யாகம் பண்றது இல்லை. சரியான பரிகாரம் என்பது மனதை சீராக்கும், தடை இருந்த பாதையை திறக்கும், கிரக சக்தியை சமநிலைப்படுத்தும் எளிய வழிகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாவற்றிலும் முதல் பரிகாரம் பச்சை நிறம். பச்சை நிறம் உங்களோட ஆதார நிறம். புதன் கிரகத்தின் சக்தியை இது அதிகரிக்கும். இந்த நிறம் மனசுக்கு தெளிவும் சிந்தனைக்கும் சாமானியத்தையும் தரும். நீங்கள் பச்சை நிற கைக்கட்டு ஜடையக்கல், பச்சை பேனா, பச்சை துணி, இதில் ஏதாவது ஒன்றை உங்களுடன் வைத்திருந்தாலே வாழ்க்கை சீராக ஆரம்பிக்கும். இது ஒரு சக்தி செயல்பாடு. புதன்கிழமை பச்சை நெல் கொடுக்கலாம். 5 நிமிடம் கூட போதும். இதனால் தடையிருந்த வேலை திறக்கும், பணவரவு சரியாகும், குடும்பத்தில் அழுத்தம் குறையும், மனம் அமைதி பெறும். இது உங்க ராசிக்கு அவசியமான பரிகாரம். தினமும் காலை 5 நிமிடம் சூரிய ஒளியை பார்க்கலாம். இது ஒரு பெரிய பரிகாரம் போல தோன்றாது. ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு காலை வெளிச்சம் என்பது மனத்துக்கு மிகப்பெரிய மருந்து. பயம் குறையும், யோசனை தெளிவாகும், இதய அழுத்தம் குறையும். ஒரு நாளில 10 நிமிஷம் அமைதியா கண் மூடிட்டு உட்காருங்க. எதையும் யோசிக்காதீங்க. இது உங்க மனத்தின் வேகத்தை குறைக்கும். நீங்க அதிகமா யோசிப்பீங்க. அந்த யோசிப்பு உங்கள் உள்ளத்தை அழுத்து போடுது. இந்த 10 நிமிடம் உங்களுக்கு முழு நாளின் சுமையை சமமாக்கும். தண்ணீருக்கு நன்றி சொல்லுங்க. மிதுன ராசிக்காரர்கள் உள்ளுக்குள் உணர்ச்சியோடு வாழ்பவர்கள். தண்ணீர் உங்கள் உணர்ச்சியை சீராக்கும் சக்தி. ஒரு கண்ணாடி தண்ணீரை குடிக்கும்போது நன்றி என்று நினைச்சாலே மன அழுத்தம் குறையும். விநாயகர் பெருமானை நினைக்கணும். ஓம் ஸ்ரீ கணபதியே நம என்று வாரத்துக்கு ஒரு முறையாவது சொல்லுங்க. மனதில் உள்ள குழப்பம்தானா குறையும், தடைகள் திறக்கும். உங்க சிந்தனை பேச்சு முடிவால் சிறப்பாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களுக்கு அன்பும் அமைதியையும் தருவார். ஸ்ரீ முருகன் தைரியமும் மனவலிமையையும் தருவார். இந்த இருவரின் அருளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக அவசியம். மனசு, அமைதி, அன்பு, தைரியம் இந்த மூன்றும் உங்க முன்னேற்றத்துக்கு தேவை. இனிமேல் ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப முக்கியம். உங்க மனசு சொல்றத கேளுங்கள். 2026 உங்களுக்கு உதவ ரெடி. அதுக்குள்ள உங்க மனம் ரெடி ஆனா போதும். நம்பிக்கை வையுங்கள். உங்க நம்பிக்கையே உங்களை முன்னேற்றத்துக்கு கூட்டும். ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க.
ஆனா ஆழமா வேறுபிடிப்பாங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனி, உங்க நேரம் உங்களுக்கு தான். அமைதியா இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச் சரியான அறிவுரையும். 2026ஐ பொறுத்த வரைக்கும் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுது, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது, தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும்னு. அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர்ற பாடம் ஒரே ஒன்று தான். எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது, ஆனால் நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். 2026 மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.